வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 281 609, second trial number 130 758. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 1/12/2024 இந்த மாதத்தோட முதல் நாள் ஒரு அற்புதமான வெற்றியோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 506 035. ஓகேங்களா? 0 35க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் கொடுத்துருந்தோம், 3 கொடுத்துருந்தோம், ரெண்டு நம்பருமே பாஸ் ஆயிடுச்சு. சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. 3 பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஆல் போர்டில் சைபர் 3 வச்சு ரெண்டு நம்பர் நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்கன்னா ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் 3 அப்படிங்கிற ஒரு செட் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் நம்ம அழகாக போர்டு டார்கெட் பண்ணி கொடுத்துருப்பேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ரெண்டு போர்டுமே அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஏ போர்டில் சைபர் தான் வரும் அப்படின்னு நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், அதுவும் நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். பி போர்டில் 3 வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், அதுவும் நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், ஃபஸ்ட்டு நாளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஜிட் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கியிருப்போம். முதல் நாளே வந்து ஒரு அற்புதமான வெற்றியோடு நம்ம தொடங்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்த நம்பர் ஃபெயில் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி அழகாக எல்லாருமே 3 டிஜிட் நீங்கள் சூப்பராக வின் பண்ணியிருக்கலாம். அது ஒரு ஏமாற்றம் தான். சைபர் 35 தான் இன்றைக்கி result. நம்ம கொடுத்தது வந்து சைபர் 37 கொடுத்துருந்தோம், சைபர் 32 கொடுத்துருந்தோம். இந்த பிசியில் கொடுத்த நம்பர் வந்து வராமல் போயிடுச்சு. ஏபி வந்து நம்ம சூப்பராக வந்து அழகாக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டு மட்டும் தான் நம்ம கோட்டை விட்டுட்டோம் இன்றைக்கி பொறுத்த வரையும். அதனால் அந்த பிசி பெஸ்ட் போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வின் பண்ணிப்பீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் போயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாதத்தில் முதல் நாள் ஒரு அற்புதமான வின்னிங் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உற்சாகமான ஒரு வெற்றியோட தொடக்கத்தோடு நம்ம போயிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் சைபர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்க, கட்டம் போட்டு கொடுத்துருக்கிறேன். இதில் சைபர் வந்து பார்த்தீங்கன்னா 23 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஏ போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பருக்கும் வாழ்த்துக்கள். பி போர்டில் பாருங்கள், 3 வந்து நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 7ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொடுத்துருந்தேன். அதில் 3ஆம் நம்பர் சூப்பராக வந்து பாஸ் பண்ணிடுச்சு. இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டும் பாஸ் பண்ணிட்டோம், பி போர்டு நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். சி போர்டுலையும் பாருங்கள், சைபர் தான் கொடுத்துருந்தேன், அது ஏ போர்டில் போய் பாஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் சைபர் 35 இன்னைக்கு result. ஸோ நம்ம கொடுத்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 3 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்மளால் பாஸ் பண்ண கொடுக்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 3 டிஜிட் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் மிஸ்ஸிங்க. இருந்தாலும் நம்ம ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம், 3 சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு அந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. ஒரு அற்புதமான ஒரு வெற்றி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. சைபர் நமக்கு ரெண்டு போர்டு டபுள் போர்டு நமக்கு அற்புதமான மாஸ் வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டை பொறுத்தவரையும் நம்ம ஃபர்ஸ்ட் நாள் மாதத்தோட முதல் நாளே ரெண்டு நம்பரோட ஒரு வெற்றி முகத்தோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
3 சைபர் நீங்கள் ஆல் போர்டில் வச்சிருப்பீங்க. அதில் வந்து 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆக மொத்தம் ஏ போர்டும் பி போர்டும் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஃபர்ஸ்ட் நாளே கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் பொறுத்தவரை இன்னைக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு நண்பர்களே. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி முகத்தோடு நம்ம தொடங்கியிருப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சைபர் 35 தான் result. நம்ம பாருங்கள், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் நம்ம கொடுத்துருந்தோம். 7 அல்லது 2 நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? இந்த 7 2 தான் இன்றைக்கி வராமல் போச்சு. ஒருவேளை இது வந்துருந்துச்சுன்னா பாருங்கள், சைபர் 37 சைபர் 32ன்னு கொடுத்துருந்தேன். ஏபி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஆனால் வந்து சி போர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7ஆம் நம்பர் வச்சுட்டேன், இங்கே 2ஆம் நம்பர் வச்சுட்டேன். இந்த ரெண்டில் எந்த நம்பர் வந்திருந்தாலும் இன்றைக்கி அழகாக தூக்கியிருப்போம். நம்மளோட நேரம் இன்றைக்கி சரியாக வந்து மாட்டாமல் போயிடுச்சு. சி போர்டு நமக்கு வந்து கை கொடுக்காமல் போயிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி 3 டிஜிட் வின்னிங் வாங்கியிருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha kerala lottery 2/12/2024 வின்வின் 798 draw number. அதுக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பெல் ஐக்கன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை அமுத்தி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் நம்ம போடக்கூடிய வீடியோ டெய்லியுமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 25 நாள், 7 வந்து 14 நாள், 4 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 7 வந்து 20 நாள், 4 வந்து 16 நாள், 2 வந்து 14 நாள், 1 வந்து 12 நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7 அல்லது அதோட பவர் 2ஆம் நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் சைபர் வந்து 69 நாள், 1 வந்து 21 நாள், 8 வந்து 19 நாள், 6 வந்து 12 நாட்கள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரை ஒரு 1ஆம் நம்பரையும் அதோட பவர் 6ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 27 21 26 62 72 71 76 67 12 17 16 61 79 97 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 21 12, 26 62, 71 76, 17 67ன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நேற்று வந்து 0 35 அடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் 7 2 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நான் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நான் கொடுக்குறேன். நம்மளோட கணக்கில் அதிகப்படியான எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நம்ம ஆல் போர்டில் கொடுப்போம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி உங்கள் கெஸிங்லையும் 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை 2 சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த 2 சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பவரில் தான் மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. நான் பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பரை நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, ஓகேங்களா? உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 127, 921, 926, 962, 172, 971, 976, 967, 912, 917, 716, 761, 170, 107 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.